ஏசாயா தீர்க்கதரிசி 11ஆம் அதிகாரம் 11லிருந்து வாசிப்போம். அக்காலத்தில் ஆண்டவர் அசிரியாவிலும் எகிப்திலும் பத்ரோசத்திலும் எத்தியோப்பிலும் பெர்சியாவிலும் சினேரிலும் ஆமோத்திலும் சமுத்திர தீவுகளிலும் தம்முடைய ஜனத்தில் மீதியான மீட்டுக்கொள்ள திரும்ப இரண்டாவது விசை தமது கரத்தை நீட்டி ஜாதிகளுக்கு ஒரு கொடியை ஏற்றி இஸ்ரவேலை துரத்துனவை சேர்த்து யூதாவும் சிதறடிக்கப்பட்ட பூமி நான்கு திசையிலிருந்து கூட்டுவார். அதனால நமக்கு மார்க்கம் நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் இங்க சொல்லப்படும் தேசமெல்லாம் தேவனை எதிர்த்து பகைத்து தேவனை அடிமைப்படுத்தினவர்களை நான் மீண்டும் இரண்டாவது விசையாக கூட்டுவேன் என்று சொல்கிறார். அதனால கடைசி காலத்தை நியமிக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு திருச்சபையோட நோக்கம் தேவ தீர்மானம் என்பது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரம் அல்ல, பூமியில இருக்கிற எதிர்த்து பகைத்து நம்மை துன்பப்பட அத்தனை பேரும் ஒரு ஒன்று கூட்டுகிற ஒரு ஸ்தலமாக மாறுகிறது. இப்படிப்பட்ட நிலைகளை நடைமுறைப்படுத்தி தான் பூமியில் இருக்க நான்கு திசைகளும் ஜனங்களை தேவன் ஒன்றிணைக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அல்ல தேவன் நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். நம்ம ஒரு காலத்தை எதிர்த்திருப்பாங்க, பகைச்சிருப்பாங்க, துன்புறுத்திருப்பாங்க. அவங்கெல்லாம் சபைக்கு கூட்டி ஆகணும் தேவ தீர்மானம். நம்ம போய் அவங்களை எப்படி சபை சத்தியம் சொல்றது, அவங்களை வந்தா எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வதெல்லாம் நாம் நினைவு கொள்ளக்கூடாது. இறைத்தன்மை என்பது மனிதன் அறியாமை நிலை உருவாக்கப்படுகிறான், அறியாமலே அக்கிரம பாவத்தை செய்கிறான். இயேசுடைய சிந்தையை நாம் இருக்கப்பட வேண்டும். அப்படி ஒரு சிந்தையை நடைமுறைப்படுத்தி தான் இறை சமூகத்துல ஒரு யுத்த களமாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். யோவேல் 3ஆம் அதிகாரம் 9லிருந்து வாசிப்போம்.
அவருடைய பாதகம் பெரியது.
இந்த புறஜாதிக்குள்ளே கூறுங்கள், யுத்தத்துக்கு ஆயத்தம் பண்ணுங்கள், பராக்கிரமசாலிகளை எழுப்புங்கள், யுத்த வீரர் எல்லாரும் சேர்ந்து ஏறி வர கடவார்கள். உங்கள் மண்வெட்டிகளை பட்டயங்களாகும், உங்கள் அருவாளை ஈட்டிகளை அடியுங்கள், பலவீனத்தனை பலவான் என்று சொல்லுவானாக. ஆனா தேவ தீர்மானம், தேவனுடைய நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஒரு யுத்த களத்தை சார்ந்திருக்கிறோம், ஒரு யுத்தத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் எதை கொண்டு நாம் யுத்தம் செய்யப்பட வேண்டும்? நமக்கு கொடுக்கப்பட்ட நேரங்களை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கப்பட வேண்டும். பரிசுத்தத்தை மையப்படுத்தி நாம் யுத்தம் செய்யப்பட வேண்டும். ஏன்னா சாத்தானை நீங்க தோற்கடிக்கணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க நீதியின் பிள்ளைகளா இருந்தாதான் உங்களை பயப்படுவான். நீங்க சத்தியத்தை கை கொள்ளாம தன் மனம் போற போக்கில வாழ்ந்துட்டு நான் போய் ஜெபித்தா அவன் ஓடிடுவான், ஆனா கடவுள் நம்ம யுத்தம் செய்வார் நீங்க நினைத்தீங்கன்னா நான் நிச்சயமா தோற்கடிக்கப்பட்டு தீருவோம். ஒரு பரிசுத்தம் இல்லாமல் தேவனை நீங்கள் தொழுது கொள்ள முடியாது. ஒரு பரிசுத்த சந்ததியா இருந்தால் கர்த்தர் உங்களை யுத்தம் செய்வார். நீ பரிசுத்தமான இருந்தால் உன் வார்த்தைக்கு பயப்படுவான். நம்ம அக்கிரமத்தை பாவத்தும் கட்டப்பட்டு தேவனுக்கு ஒரு பிரியமில்லாம காரியம் வாழ்ந்து நீங்க போய் சாத்தான் போன்னு சொன்னா போக மாட்டான். நீங்க கடவுள்கிட்ட எவ்வளவு கேட்டாலும் நன்மை அடைய முடியாது, கடவுளும் செய்ய மாட்டார். ஆனா இறைமார்க்கம் எதிர்பார்க்கிற ஒரு சீரான வளர்ச்சியா இருந்தாலும் தேவனுக்கேற்ற ஒரு பக்தி, தேவனுக்கேற்ற ஒரு வாழ்க்கை நீங்கள் உருவாக்கினாதான் சாத்தானும் பயப்படுவான், கடவுள் நமக்கு நன்மை செய்வார். நீங்க எப்படிப்பட்ட காரியங்களை செய்யாமல் நீ போய் கடவுள் நமக்கு உதவி செஞ்சிருவாரு, ஆனா சாத்தான் நமக்கு பார்த்து பயப்படுவானா, நிச்சயமா நடைமுறைப்படுத்த முடியாது. அதாவது தேவ தீர்மானத்தை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஒரு பரிசுத்த சந்ததியாக, ஒரு யுத்த வீரனாக தேவனுக்கு எல்லா நிலையும் நாம் கடந்து போனாதான் ஒரு ஜெயத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். ஆனா நம்ம பிரயாசப்படுகிற ஒரு கடினமான பாதையா இருந்தாலும் அதற்கு பிரதிபலன் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31ல இருந்து வாசிப்போம்.
கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தீர்கள்.
அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தின சகல பரிசுத்தத்தோடும் கூட வரும்போது தமது மகிமை சிங்காசனம் வீற்றிருக்கிறார். அப்போ சகல ஜனம் அவருக்கு முன்பாக சேர கடவார்கள். மேய்ப்பனவன் செம்மறியாடுகளை வெள்ளாடுகளை வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவனை பிரித்து செம்மறியாடு தமது வலது பக்கத்தில், வெள்ளாடு தமது இடது பக்கத்தில் நிறுத்துவார். இப்ப ராஜா தமது வலது பக்கம் நிற்பவரை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட உலகம் உண்டான முதல் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அல்ல தெய்வ சமூகம் நமக்கு நடைமுறைப்படுத்துகிற இந்த பூமியுடைய நீதிமான்களும் பாவிகளும் ரெண்டாக பிரிக்கிறார். வலது பக்கத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை கூப்பிட்டு இந்த பூமி எதற்காக ஆயத்தம் பண்ணப்பட்டதோ அதை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. ஆனா ஏதேன் தோட்டத்திலே ஒரு பக்தி உள்ள மனிதனை உண்டாக்குவதற்காகவே ஒருவனை படைத்தார். மீண்டும் கடைசி காலத்து ஒரு பக்தி உள்ள சந்ததி உண்டாவதற்காகவே தேவன் ஒரு திருச்சபையை ஸ்தாபிக்கிறார். ஏதேன் தோட்டத்தில் இழந்து போனதையும் தேவன் தன் ஆதீனத்தை வைத்திருக்கிற சம்பவத்தையும் மீண்டும் அவர்கள் அடைந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். வெளிப்படுத்தின 20ஆம் அதிகாரம் 4லிருந்து வாசிப்போம்.
உயிர்த்தெழுதல்.
அன்றி நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகள் மேல் உட்கார்ந்திருந்தார்கள். நியாயத்தீர்ப்பு கொடுமையான அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவோட சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசன நிமித்தமும் சிரசமான ஆத்துமாக்களையும் மிருகத்தை அதன் சொரூபத்தை வணங்காமல் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கைகள் அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளாமலும். அல்ல இறைமார்க்கு நம்ம நடைமுறைப்படுத்துற பிரகாரம் தேவன் நமக்கு என்ன ஏதேன் தோட்டத்தை நடைமுறைப்படுத்தினாரோ அதை மீண்டும் கொடுக்கிறார் என்று சொல்கிறது. அதன் அடிப்படை இந்த வேதவசனங்களாக நமக்கு நிறைவுபடுத்துகிறார் என்று பார்க்கிறோம். மரணமடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல் என்று சொல்கிறார். ஆனால் தேவ சமூகத்துக்குள்ளாக நமக்கு காண்பிக்கிற பிரகாரம் ஏதோ நாம் இழக்கிற பொழுது அதை மீண்டும் அடைந்து கொள்வதற்காக சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். பொது சபையுடைய பிரதான மூன்று நோக்கங்கள் இருக்கிறது. ஒன்று, சபை கூடி வர சபையை ஸ்தாபிக்க காரணம் முதலாவது தெய்வ திட்டத்தை நிறைவேற்றப்படுகிறது. இரண்டாவது ஒரு பரிசுத்த மனிதனாக உருவாக்கப்படுகிற நிகழ்வு. மூன்றாவது நீங்க பாத்தீங்கன்னா சபை பாத்தீங்கன்னா தேவ சாயலாக ஒரு பூர்ண தத்துவத்தை மனிதன் அடையப்பட வேண்டும். ஆனால் சபையோட நோக்கங்களை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஒன்று பார்த்தீங்கன்னா தெய்வ திட்டங்கள் நிறைவேற்றுவது சபை கொடுத்திருக்கிறார். ஒரு தனி மனிதன் எப்படியாக தேவ சாயலாக மாறப்பட வேண்டும். ஏன்னா அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 48 வசனத்தை வாசிப்போம்.
இருக்க கடவீர்கள்.
ஆனா இறை சமூகம் நம் நோக்கம் என்ன ஏன்னா வேதத்துடைய நிலைப்பாடு நம்ம அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆதியாகமத்திலிருந்து நீங்க மோசே நாட்கள் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சபைங்கிற ஒரு கட்டுமான பணியே கிடையாது. ஆரம்பித்தார் மெல்கிசேதேக்குங்கிற முறை, அது வீழ்ச்சி அடைந்தனால் விட்டுறார். ரெண்டாவது நீங்க பார்க்கிற மோசே பிரமாண பிரகாரம் ஒரு சபையை ஸ்தாபிக்கிறார். அந்த சபை வீழ்ச்சி அடைகிறது. தொடர்ந்து மனிதனை கண்காணிப்பது யாருக்கிட்ட கொடுக்கிறான்னு பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசியிட்ட ஒப்பிச்சுட்டார். ஒரு தேசத்தை நடத்தக்கூடிய நிலையா இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதனை நடத்தக்கூடிய இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தேவ சபையை முற்றுமே தூக்கிட்டார். யாரு கொண்டு வழி நடத்தினா பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசிகளை கொண்டுதான் வழி நடத்துகிறார். அப்ப தொடர்ந்து தீர்க்கதரிசியோட காலங்கள் கடந்து போன பிறகு மீண்டும் ஏன் சபையை உருவாக்குறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆதாம் காலத்துல காணப்படாம நிகழ்வு, தீர்க்கதரிசியில காணப்பட நிகழ்வு, அப்படிப்பட்ட காலங்களா மாற்றி ஏன் கடைசியா சபையை மையப்படுத்துகிறார்? அந்த சபையை நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கு பிதாவை தொழுது கொள்கிற இடம் வரைக்கும் சொல்லுகிறார். நீங்க சாலமோனுடைய காலத்தை விட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆலயம் தான். நீங்க ஆண்டுக்கு ஒரு முறை போனாவே உங்களுக்கு மோட்சம். வாலிபர் மாத்திரம் ஆண்டுக்கு 3 முறை போகப்பட வேண்டும். ஆனா புதிய ஏற்பாடு காலத்து அப்படி அல்ல. ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் சபையை தேடப்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் சபையாக மாற வேண்டும் என்று சொல்ல காரணமே நீங்க தேவ சாயலாக மாற்றப்பட வேண்டும். அதான் நம்ம காலத்தை நீங்கள் புரிந்தாதான் தேவ நோக்கை நான் உங்களுக்கு புரியும். நம்ம ஏன் சபைக்கு போகணும், ஏன் சபையை தேடணும், எதற்காக சபையை தேடிக்கொண்டிருக்கிறோம், ஏன் தேவன் இப்படி கடைசிகள் சபை என்பதை மையப்படுத்துகிறார், அதை நிலைப்பட நீங்க அறிஞ்சாதான் நீங்க புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா நம்ம என்ன ஏனதான்னு போய் நம்ம வாழ்க்கை வீணா போய் தேவன் நாளுக்கு நாம் எதிர்கொண்டு போகவே முடியாது. எதற்காக சபையை நோக்க வைத்திருக்கிறார், ஏன் சபையை மையப்படுத்துகிறார்? நீங்க வெளிப்படுத்த 2ஆம் அதிகாரத்தை வாசிப்போம், 1ல இருந்து.
இங்க 7 சபைகளுக்கு எழுதுகிற அந்த மூலப்பொருளை அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அவர் முடிக்கும் போது சொல்லுகிறார், ஆவியான சபைக்கு சொல்வது காதுல கேட்க கடவான். எந்த ஒருவன் ஜெயம் கொள்ளுகிறானோ அவன் தான் அதை அடைய முடியும் என்று சொல்லுகிறது. ஆனா 7 சபையுடைய இறுதி நிலை நாம் நடைமுறைப்படுத்துற விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு ஜெயம் கொள்ளுற வாழ்க்கை என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நீங்க அப்படி புரியாம வாழ்ந்தீங்கன்னா எந்த ஒரு பயனும் கிடையாது. அதனால நம்முடைய தகுதிக்கு சூழ்நிலைக்கு தகுந்த போல சாத்தான் போராடியே தீருவான். ஜெயிக்கிற வேலைதான் நம்முடைய நிலை. தேவனுடைய உதவிகள் ஒத்தாசை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கப்பட வேண்டும், எப்படி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை நம்ம அறிந்து கொள்கிற விஷயங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையும் பிசாசு நம்ம தோற்கடிக்க முயற்சிப்பான். அந்த ஜெயங்குளர் வாழ்க்கை நம்ம அடைந்துவதற்கு கடந்து போகணும். இல்லைன்னா நம்ம அதை அடைய முடியாது. ஆனா இறை சமூகம் நம்ம என்ன நடைமுறைப்படுத்துகிறது, சபையோட நோக்கம், சபையை கூடி வர நோக்கம். பொதுவாக வாழ்க்கையில உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதன் கை தட்டுறது போல 10 பேர் கை தட்டினா சத்தம் வரும். ஏன் சபை என்பது பார்த்தீங்கன்னா அதை ஜெயிக்கிற விஷயமே. ஒரு தனி மனிதனால் சாத்தானை தோற்கடிக்க முடியாது. நீங்க சபையா கூடி நாம் எதிர்த்து நிற்கும் போது அவனை தோற்கடிக்க முடியும். இதுதான் சபையோட நோக்கமே. ஏதோ ஒரு பரிசுத்த ஒரு நீதி மாத்திரம் கிடையாது. அவன் ஒரு பெரிய சேனையா செயல்படுகிறான். ஒரு தனி மனிதனால் தோற்கடிக்க முடியாது. ஒரு மனிதன் கை தட்டினா சத்தம் கேட்காது, 10 பேர் கை தட்டினா சத்தம் கேட்பது போலதான் வாழ்க்கையும் ஆவிக்கிற வாழ்க்கை. சாத்தானை நாம் எல்லாம் இசைந்து கடந்து போனா அவனை தோற்கடிக்க முடியும். இல்லைன்னா அவனை நிச்சயமா தோற்கடிக்க முடியாது. அதனால ஒவ்வொரு மனிதனுடைய பலனுக்கு தகுந்தாலும் போராடக்கூடியவன். 2 பேரும் 3 பேரும் கூடி நாம் நடைமுறைப்படுத்த அவனை தோற்கடிக்கலாம். இப்ப சபை என்கிற நோக்கம் புரிஞ்சு கொள்ளணும். சாத்தானை தோற்கடிப்பதற்கு ஒரு கூட்டம் தேவைப்படுகிறது. இல்லைன்னா அவனை நம்ம தோற்கடிக்க முடியாது. அதுக்குதான் சபை என்பது நடைமுறைப்படுத்துகிறது. இப்ப சபையா இருந்தா உங்களுக்கு ஒரு ஹெல்ப் உதவி பண்ணுவாங்க. நீங்க சபையெல்லாம் தேவை வரமாட்டாங்க. அதன் அடிப்படையில் சபையோட நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதனால ஒவ்வொரு காரியத்துக்கும் 2-3 காரணம் இருக்கும். அதன் அடிப்படையில தான் தேவன் சபையா கட்ட சொல்ல. ஏதோ ஒரு பரிசுத்தம் அடைவது மாத்திரமல்ல, பரிசுத்தம் எது சார்ந்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா எதிரியை சார்ந்துதான் இருக்கு. எதிரியை நீங்க தோற்கடிச்சா சபையை நாம் நடைமுறைப்படுத்த முடியும். அதனால தேவன் நமக்கு சபையையும் ஸ்தாபித்தார். ஏன் திட்டம் பண்ண தீர்மானம் பண்ணான்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜெயங்குளர் வாழ்க்கை நாம் அடைய வேண்டும், நம்மள ஒன்றிணைக்கப்பட வேண்டும், சாத்தான் எதிர்க்கப்பட வேண்டும். அப்படி கடந்து போனா நாம தெய்வத்திற்கு நாம் நிறைவேற்றிக் கொடுக்க முடியும். ஆனா தேவன் தன் ஆதீனத்தில் வைத்திருக்கிற தீர்மான திட்டம் இருக்க காரியத்தை நாம் செய்து கொடுக்கப்பட வேண்டும். பாத்தீங்கன்னா சபை என்பது ஒருமனப்பட்டு ஒருங்கிணைத்து பரிசுத்தத்தை மையப்படுத்தி சாத்தானை நாம் ஜெயிக்கதான் நாம் நடைமுறைப்படுத்த முடியும் என்று அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் காலத்தை நம்ம கடைசி நிலையில் இருப்பதனாலே தேவன் எதற்காக சபையை ஸ்தாபித்திருக்கிறார், அது எத்தனை விதமான சபை, அது எதை சார்ந்தாலும் நம்ம நிறைய திட்டம் செய்திருக்கிறோம். ஒன்னு 2 3 வசந்த வாசித்து நான் முடிச்சு கண்ண சொல்வோம்.
சகரியா தீர்க்கதரிசி 4ஆம் அதிகாரம் 6லிருந்து வாசிப்போம். என்னோடு பேசுகிற தூதன் மறுமொழியாக, இவை என்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவன் எனக்கு தெரியாது என்றேன். அப்போது அவர் செருபாபேலுக்கும் சொல்லப்படும் கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினால் அல்ல, பராக்கிரத்தினால் அல்ல, என் ஆவியினால எல்லாம் ஆகும் என்று சேனை கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய புறம் நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதா கிருபை உண்டாவது என்று ஆர்ப்பரிப்பார்கள். செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளை இதை முடித்து தீரும், அதனால் சேனையின் கர்த்தர் என்னை உங்களுக்கு அனுப்பினார் என்று அறிவாய். ஆனா இறை சமூகம் சொல்லப்படுகிற ஒரு அஸ்திபாரம் எந்த ஒரு மனிதனாலே போடப்படுகிறதோ அவன் மரணம் அடைவதற்குள்ளாக இயேசு வந்துவிட வேண்டும். இதெல்லாம் வேதத்துடைய கடைசிகால சபை தெய்வத்திட்டத்துக்கு நமக்கு பல ஆதாரங்கள். ஏன்னா எல்லாரும் இந்த கடைசிகால சபையை மனவாட்டின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். வேதத்துடைய நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, கடைசிகால சபை எந்த ஒரு மனிதனால் அஸ்திவாரம் போடுகிறதோ அவன் மரணம் அடைவதற்குள்ள இயேசு வந்துடணும். அதுவே கடைசிகால சபைக்கு ஆதாரம். இப்படி நிறைய வேதம் நமக்கு ஆதாரம் கொடுக்கிறது. அதற்கு ஒரு மெயினான நிலை கடைசிகால சபை என்பது நம்ம நிறைய பார்த்திருக்கிறோம். ஒரு மனிதன் அஸ்திவாரம் போடப்பட வேண்டும், அவன் மரணம் அடைவதற்குள்ளாக இயேசு வந்தே தீரப்பட வேண்டும். இன்னும் ஒரு வசனத்தை வாசிப்போம். மீகா 4ஆம் அதிகாரம் 1ல இருந்து வாசிப்போம்.
திரளான ஜனங்கள்.
ஆனாலும் கடைசி நாட்களே கர்த்தருடைய ஆலயமாக பர்வதம் பர்வதம் கூடமே ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேல உயர்த்தப்பட்டிருக்கும். எல்லா ஜாதியும் அதற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜாதியை புறப்படுவது நாம் கர்த்தருடைய பர்வதத்துக்கும் யாக்கோபுடைய ஆலயத்துக்கு போவாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் ஒரு பாதைகளை நடப்போம். அது கடைசி காலத்துல காணப்படுகிற தேவனுடைய ஆலயம் என்பது உலகத்தில் இருக்கிற எல்லா சபைகளும் மேல உயர்த்தப்பட்டிருக்கும். பலமுள்ள ஒரு கிரியை நடைமுறைப்படுத்துகிறார். நாம் ஏற்கனவே பலமுறை அறிவித்திருக்கிற பிரகாரம் காலம் காலங்கள் அரைகாலம் என்று சொல்கிற ஒரு 3 ஆண்டு காலம் பலமுள்ள ஒரு கிரியை ஒரு ஊழியத்தை நடைமுறைப்படுத்திதான் நாம் அந்த நாட்களை நிறைவேற்றிக் கொடுக்கிறோம் என்று சொல்கிறது. ஆக இறை சமூகம் நமக்கு வடிவமைக்கிற பிரகாரம் தேவ சன்னிதானத்துக்குள்ளாக ஏன் தேவன் சபையை பூமிக்குள்ள ஸ்தாபித்தார், அப்படி நோக்கங்களை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஏன்னா இந்த காலத்துல நாம் தேவனை எப்படி வேணாலும் தொழுது கொள்ளலாம். ஏன்னா பழைய காலங்கள் போல கிடையாது. வேதம் கிடைக்காது, ரகசியங்களை மறைப்பொருள் கிடைக்காது. இன்று நான் உலகத்தை எல்லாமே நமக்கு கொடுத்திருக்கிறோம். வேதத்தை கொடுத்திருக்கிறோம், ஆவியோட செயல்பாடு கொடுத்திருக்கிறோம், வரங்களை கொடுத்திருக்கிறார், கிருபைகளை கொடுத்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாம் தேவனை ஏன் வீட்டுல தொழுது கொள்ளலாமே என்று நம்ம எண்ணம் வரும். இறைமார்க்க நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் சபை என்பது ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தலம், ஒரு பூர்ணமாக்கப்பட்ட ஸ்தலம், தேவனை காண்பிக்கக்கூடிய இடம், தேவனை தொழுது கொள்ள ஆராதிக்கிற இடம் நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதன் அடிப்படைக்குள்ளதான் இறை சமூகம் நம்ம கடைசி காலத்தை ஒரு சபையை மையப்படுத்துகிறார். அதை நாம் கொண்டு போய் நம்மை பூர்ணப்படுத்தி தேவ திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்த நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஏன்னா சபையுடைய நோக்கம், வேதத்தின் தீர்மானம் என்ன, திட்டம் என்ன நம்ம அறிந்தாதான் அதை சரியாக நாம் தொழுது கொள்ள முடியும். இல்லைன்னா நம்முடைய மனம் போற போக்கில் நாம் விரும்புகிற அப்புறம் நம்ம கடந்து போய் என்ன பண்ணணும், தேவனை தொழுது கொண்டு நம்ம தேவ எதிர்பார்க்கிற வருகை நாம் இழந்து போயிடுவோம். அதாவது சபையோட பிரதான நோக்கம் தேவ சாயலாக மனிதன் மாறப்பட வேண்டும். சபை என்பது மனிதனை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஆனா இப்போ உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது தெரியல, காலங்கள் சீக்கிரம் வெளிப்பட போகுது. சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 5-6 வாசிப்போம்.
நிலை நிற்பதில்லை.
ஆகையால் துன்மார்க்கன் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமன்ற சபையில் நிலைநிற்பதில்லை. கர்த்தர் நீதிமன்ற வழியை அறிந்திருக்கிறார். காலம் ஒரு சமயத்தை நாம் கடந்து போக போகிறோம். அருமைரட்சகர் இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கையில வாழ்ந்தது போலவும், ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் நடந்தது போலவும், யோவேல் 2ஆம் அதிகாரத்தில் அறிவிக்கப்பட்ட பிரகாரம் ஒரு பலமுள்ள ஒரு காலத்தை நாம் சந்திக்க போகிறோம். அந்நாளுக்கு தேவனுடைய மகத்துவம் எனது வேதத்தில் உலகம் உண்டான முதல் இப்படிப்பட்ட கிரியைகள் நடந்ததில்லை என்று யோவேல சொல்லுகிறார். அது ஒரு பலமுள்ள காரியத்தை நாம் நடைமுறைப்படுத்தி நிறைவேற்றிக் கொடுப்பதனாலே சபையோட நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், சபையுடைய திட்டத்தை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதனால எந்த அளவுக்கு தேவன் தேவ திட்டத்தை நிறைவேற்றிக் கொடுப்பதற்கு ஆயத்தமாகிறாரோ அதே போல சாத்தான் ஒரு பக்கம் என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா அதை தடுக்க முயற்சிக்கிறான். இதுலதான் நீங்கள் பாத்தீங்கன்னா எது ஒரிஜினல் அறிந்து கொள்ள முடியாம தடுமாறுகிறது உலகம். கடைசிகள் திருச்சபைய அதனால சில வசதி மையப்படுத்துகிறோம். அதே மாதிரி சாத்தானும் கிரியை செய்ய போகிறோம். மத்தேயு 24 பார்க்கிறோம், வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். எப்படி தேவன் தன் ஆலயத்தை திருச்சபை கொண்டு பலமுள்ள ஒரு கிரியை நடைமுறைப்படுத்த போகிறாரோ அதோட சாத்தானும் செய்ய போகிறான். எது தேவனுடைய சபை, எது தேவ திட்டம், எது தீர்மானம் அறிந்து கொள்ளாம நீங்கள் பாத்தீங்கன்னா ஜனங்கள் தடுமாற போகிறார்கள். அதற்கு அடிப்படை எதுன்னு பாத்தீங்கன்னா வேத வசனத்தை நீங்க மையப்படுத்திக்கணும். நீங்க எகிப்திலிருந்து அழைத்து வந்தது போல கிடையாது. ஒரு சில கிரியைகளை மாத்திரம் எகிப்து மந்திரவாதி செய்தார்கள், அதன் பிறகு அவங்க தோற்கடிக்கப்படுகிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆனா நம்ம செய்கிற கடைசி கால ஊழியம் என்பது நமக்கு சமனாக செய்ய போகிறோம்.
எது சபை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாம போயிடும். ஜனங்கள் தடுமாற போறாங்க. எகிப்திலோட நாம் அடையாளம் காண முடிஞ்சிச்சு. ஏன்னா அங்க ஒரு சில மந்திரவாதிகள் தான் கிரியைகள் செய்தார்கள். ஏன்னா நாம் கடைசி காலம் என்பது தேர் போட மோத போகிறோம். நீங்க சபையிலிருந்து என்ன செய்ய போகிறீர்களோ அதுவும் அவனும் செய்ய போகிறான். ஒன்று வசனத்தை வாசித்து முடிப்போம். வெளிப்படுத்தின 11ஆம் அதிகாரம் 2ல இருந்து வாசிப்போம். இங்க பார்க்கிறோம், கடைசி கால சபை வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அடையாளங்கள் அற்புதம் செய்து மனுக்குலத்தை மீட்கிறார்கள். அதே போல ஈக்குவலா சாத்தான் செய்யறான். வெளிப்பட 13ஆம் அதிகாரம் 13ல இருந்து வாசிப்போம்.
அன்றே சொல்லிட்டு
பிசாசும் பார்க்கிறோம், வானத்திலிருந்து அக்கினி இறக்கி மனிதனுக்கு முன்பா தன்னை அவன் காண்பிக்கிறான். இப்படி ரெண்டும் ஒரே ஈக்குவலா போவதனாலே ஜனங்களை சிதறி போக போறாங்க. எது மணவாட்டி, எது கடைசிகால சபை, எங்க வாழ்ந்தா நாம் தேவனை சந்திக்க போறோம் என்று ஒரு பெரிய தடுமாற்றம் உண்டாகுது என்று பார்க்கிறோம். ஆனா நம்ம வேதத்துடைய அடிசுவடுகளை பிடித்துக் கொள்ளப்பட வேண்டும். வேதம் என்ன எழுதியிருக்கிறது? நான் பலமுறை சொல்கிற விஷயங்கள், வேதமெல்லாம் நேற்று இன்று எழுதப்பட்டதல்ல, ஒரு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் முன்பாக எழுதப்பட்டது. ஒரு 1000 ஆண்டுகள் பின்பு நடப்பதை இப்ப எழுதுகிறான். ஆனா நமக்கு தெரியாது என்றோ அல்ல புரிந்து கொள்ள முடியாது என்றோ சொல்ல முடியாது. ஆனா நாம தான் விழித்துக் கொள்ளப்பட வேண்டும். தேவ தீர்மான திட்டங்கள் என்ன எழுதி வைத்திருக்கிறார், வேதத்தை அறிந்து நாம் கண்காணித்துக் கொள்ளப்பட வேண்டும். எனக்கு ஒன்றும் சொல்லல, எனக்கு கடவுளை அறிவிக்கலன்னா நாமளா போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு நிகழ்வுகளும் இறைமாருக்கு நாம் அறிவிக்கிற பிரகாரம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் முன்பாக, நேற்று இன்று அல்ல. தேவனுடைய வருகை இருக்கலாம், சபையா இருக்கலாம், பரிசுத்தமா இருக்கலாம், நீதியா இருக்கலாம். எந்த ஒரு நிகழ்வும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு முன்பாக சபைக்குள்ளாக மையப்படுத்தி வைத்திருக்கிறார், சபையை கொண்டு எழுதி வைத்திருக்கிறார். நாம தான் அறிந்து நாம் போய் என்ன பண்ணணும், அதை நாம் அண்டிக் கொள்ளப்பட வேண்டும். நீங்க அப்படி காணப்படாமல் உலக தோட்டம், உலக சூழ்நிலைக்கு கண்காணித்து போனீங்கன்னா நாம் கடைசியாக நாம் சிக்கிக் கொள்ள போவோம். அதனால வேதத்துல A to Z எல்லாம் எழுதி வைத்துட்டார். அதை அறிந்து நீங்க தான் காப்பாற்றிக் கொள்ளப்பட வேண்டும். அது கடவுள் வந்து பொறுப்பாக முடியாது, சபையும் பொறுப்பாக முடியாது. சபை உங்களுக்கு பிரசங்கிப்போம், சபையிலிருந்து அறிவிப்போம். அதை காத்துக்கொள்வது கை கொள்வது உங்களுடைய தனிப்பட்ட கடமை. ஆனா இறை சமூகம் இப்படி நம்ம எதிர்பார்த்தனாலே ஏன் சபையை ஆரம்பித்திருக்கிறார், சபையோட நோக்கம் என்ன, சபையோட திட்டம் என்ன, ஏன் சபைக்கு போக வேண்டும், அங்க போவதால் நமக்கு என்ன பிரதிபலன், தேவனுடைய வருகையில என்ன அடைகிறோம் என்று அறிந்து நீங்கள் கை கொண்டு கடந்து போக முடியாக தேவன் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.